ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல நன்மையானது நடக்காதா என்று சொல்லி நாம் ஏங்கி தவிக்கிறவர்களா இருக்கிறோம். இந்த வேளையில ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்றாரு, இத்தனை நாள் காத்திருந்த உன்னுடைய வாழ்க்கையில நன்மையானதை செய்து உன்னை நிரப்ப போகிறாராம். நன்மையினால உன்னை நிரப்பி ஆளுகை செய்ய போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி, இந்த நாளிலே எந்தெந்த காரியத்துல நீ சோர்ந்து போய் மனம் உடைந்து போய் இருக்கிறாயோ உன் ஆத்துமாவை அவர் என்ன செய்ய போறாராம்? சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவார். இந்த நாட்கள எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லைங்க. உங்களை நிரப்பும்படியாக, நன்மையினால் நிரப்பும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். அந்த நன்மையான காரியம் உடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது. சகல நன்மையினாலும் சம்பூர்ணமடைய பண்ணுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். சகல காரியத்திலும் நன்மையானது உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. அந்த நன்மைகளினால் அவர் உங்களை நிரப்ப போகிறார். தோய்ந்து போன ஆத்துமாவெல்லாம் அவர் அங்க நிரப்புவேன் என்று சொல்லி ஆவியானவர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஏன் கலங்குறீங்க? ஏன் திகைக்கிறீங்க? ஆண்டவர் உங்க கூட தானே இருக்கிறாரு. ஏன் சோர்ந்து போறீங்க? அதுக்காக கீழே இருக்க வசனத்தை பார்க்கும்போது, இதற்காக நான் விழித்து பார்த்து கொண்டிருக்கிறேன், என் நித்திரை எனக்கு இன்பமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த நாள்ல நீங்க விழித்து கொண்டு இருக்க வேண்டும். என் நித்திரை எப்படி இருந்தது? இன்பமாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களை நன்மையினால் திருப்தியாக்க போகிறார். இதோ கன்மலையின் தேனினால் உன்னை என்ன செய்வேன், திருப்தியாக்குவேன்னு சொல்லி இருக்கிறார்களா? இன்றைக்கு சம்பூர்ணமடைய பண்ணுகிற தேவன் உங்க கூட இருந்து இன்றைக்கு போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து நீங்க எதை எதிர்பார்க்கீங்களோ அதை செய்து உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்து நன்மையானதை செய்து அவர்களை நிரப்பப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. சம்பூர்ணமடைய பண்ணுகிறவர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்திற்குள்ளாய் கடந்து சென்று நன்மையினாலே சம்பூர்ணமடைய பண்ணி சோர்ந்து போயிருக்கிற காரியத்தில் அவர்களை தேற்றி ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில் ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக நீர் மாற்றுங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த நாளிலே எல்லா காரியங்களையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு அவர்கள் சும்மா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.